அவங்க பிரசன்னத்தில் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒன்றா கேள்வி கேட்பீங்க, ஐயா நாங்கள் தான் ஐயா ராத்திரி போல் முழங்காலில் நிற்கிறோமே, கண்ணீர் வடிக்கிறோமே, நாங்கள் வந்து இரவு ஜெபம் எவ்வளோ தூரம் தனிப்பட்ட முறையில் ஜெபம் பண்ணுறோம், ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது உங்களுக்கு வந்து விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்களா சொல்கிறீங்களா அதை கவனிக்கணும். மார்க் பதினொன்று இருபத்தி மூணு வாசிங்க.
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
எவனாயிலும் இந்த மலையை பார்த்து ம் ஆ இப்போ நானும் தான் ஏன் அப்படி சொன்னேன், ஜுரமே போன்னு சொன்னேன், ஆனால் அந்த ஜுரம் போகல, அடுத்த நாள் எனக்கு ஜுரம் வந்துருச்சியா, வயிற்று வலி பார்த்து போடல, இப்போ எனக்கு வயிற்றால போயிட்டுருக்கியா, அவனுக்கு கடல் பிரச்சனை தீரட்டும் இல்லை, இப்போ எனக்கு நிறைய கடனாக இருக்கியா, என்னை காப்பாற்றவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் என்ன ப்ராப்ளமாக இருக்கும்? அப்போ அடுத்த ப்ராப்ளம் அடுத்த ப்ராப்ளம் வந்து இந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு வாசிங்க, திருப்பி நீங்களே வாசித்து சொல்லுங்க பாப்பா, என்ன பிரச்சனையாக இருக்கு.
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி
தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில்
தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில்
சந்தேகப்படாமல் விசுவாசித்தால்
சந்தேகப்படாமல் விசுவாசித்தால்
அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். அப்ப என்ன பிரச்சனையா இருக்கும்? இந்த வசனத்தை படிச்சவங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆ சந்தேகம் ஒரு பிரச்சனை, ரெண்டாவது விசுவாசம் ஒரு பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனையும் இருக்கிறதுனால எத்தனை முறை சொன்னாலும் அது என்ன செய்ய மாட்டேங்குது, போக மாட்டேங்குது. நிறைய பேர் நம்ம போகணும்னு சொன்னாலே முதல்ல அவங்க நம்மள்ட்ட கேள்வி கேட்பாங்க, அது எப்படியா போகும், சாரிடான் மாத்திரை போட்டாலே போக மாட்டேங்குது, டாக்டர்கிட்ட போய் இன்ஜெக்ஷன் போட்ட பிறகே போக மாட்டேங்குது, இது போய் சொன்னால் போயிருமா, சொன்னால் போயிருமா? இப்படி தான் ஒரு நாள் மோசேட்ட ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர்கிட்ட வந்து மக்கள்லாம் வந்து கேட்குறாங்க, தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு கேட்டாங்க. தண்ணி வேணுமா? இப்போல்லாம் நம்ம உடனே கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா கிணத்துல தண்ணி இருந்தால் மோட்ரு போட்டு எடுப்போம், இல்லைன்னா வந்து என்ன பண்ணுவோம், கிணறு வெட்டுவோம், இல்லைன்னா போர் போடுவோம், போர் மிஷினை கொண்டு வாங்கப்பா எல்லாருக்கும் தண்ணி இல்லைன்னா போர் போட்டு என்ன செய்வோம், தண்ணி எடுப்போம், இல்லைன்னா கடல் தண்ணியை சுத்தம் பண்ணி குடிப்போம். இப்படி ஏதாவது ஒரு ஐடியா பண்ணலாம், அப்படி தானே? வேறு ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு? ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறான், ஆண்டவரே தண்ணி கேட்குறாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு. தண்ணியாக கேட்டாங்க அப்படின்னு கேட்டுட்டு என்ன சொன்னார்னா, அந்த பாறை இருக்குல்ல பாறை, அதை பார்த்து பேசு அப்படின்னாரு. எப்படி இருக்கும்? ஆ பாருங்க, பாறையை பார்த்து பேசிட்டாரு. பாறையை பார்த்து சொன்னோன்னே மோசேக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. என்னடா ஏதாவது தண்ணி கொடுக்கணும்னா ஏதாவது ஒரு அற்புதம் ஏதாவது செய்து எடுத்து தள்ளியை கொடுத்தாருல பரவாயில்ல, நம்மளை போய் பார்த்து பாறையை பார்த்து பேசினார். அவன் ஓடி போன ஒரு கம்பு எடுத்துகிட்டு போய், உனக்கு தண்ணி நான் இந்த பாறையிலேருந்து வர வைப்பாலும் பா ரெண்டு அடி அடிச்சுட்டான். பார்த்தாரு ஏசப்பா, பாவம் ஜனங்கள் பாவம், இவன் இந்த பேச சொன்ன அடிச்சுட்டான், பிரச்சனை இல்லை, தண்ணி விட்டார். விட்டுட்டு மோசேயை பார்த்து சொன்னார், ஏய் என்ன இந்த ஜனங்களுக்கு முன்னாடி நீ விசுவாசிக்காம போனல, அப்போது நீ கானானுக்குள்ளே போக மாட்ட, நீ கானானுக்குள்ளே போக மாட்ட அப்படின்ட்டு பேச மறுத்தவர்கள் போகவில்லை, போக அனுமதி பெறவில்லை. இன்னையிலிருந்து பேசுனா போவீங்க, பேசாட்டா உள்ள அனுமதி கிடையாது. எதை பார்த்து பேசலாம்? ஆஹா, சோத்தை பார்த்து பேசலாம், உங்க அரிசி பானையை பார்த்து பேசணும், உங்களுடைய ஜுரத்தை பார்த்து பேசணும், உங்களுடைய என்ன பிரச்சனை மழை மாதிரி இருக்குதோ அதை பார்த்தெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், பேசலாம். நாங்களும் இப்போ நிறைய பேசுகிறோம் ஐயா, அந்த பேச்சை பற்றிலாம் சொல்லலை. நீங்கள் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் என்ன செய்யணும், பேசணும். நீங்கள் வந்து விசுவாசம் கிரியை செய்யணும்னா வேதம் என்ன சொல்லுது? ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிங்க.
என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு
என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு
தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று
தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று
உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்.
இருதயத்திலே விசுவாசித்தால் என்ன செய்யும்?
ரட்சிக்கப்படுவாய்.
ரட்சிக்கப்படுவீர்கள். ஆ,
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்,
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்,
ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்போ இருதயத்துல விசுவாசிக்கணும். எதை விசுவாசிக்கணும்? கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, மலையை பார்த்து பேசு அப்படின்னா நம்ம வந்து மலையை பார்த்து பேசணும், அவ்வளவுதான். நம்மள்கிட்ட அவர் ஒன்றும் வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்கல. நீ வந்து நாற்பது நாள் உபவாசம், நாற்பது நாள் உபவாசம்னா நிறைய பேர் இருக்க ரெடி. தண்ணி மட்டும் குடிக்கணும்னா குடிச்சிட்டு உட்காரக்கு ரெடி. அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, என்ன வேணாலும் த முழங்கால நிற்கணும்னா நிற்க ரெடி. ஆனால் இந்த மலையை பார்த்து பேசு அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, சும்மா கிடங்க சார், அதெல்லாம் சொல்லாதீங்க சார், இந்த மலையிலேருந்து எப்படி சார் தண்ணி வரும், நாங்கள் எப்படி சார் பேசுவோம், நீங்கள் வேறு ஏதாவது செய்ய சொல்லுங்கள், ஏதாவது கொஞ்சம் காசு பணம் கொடுக்கணும்னா சொல்லுங்கள், நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருவோம். ஆ இல்லை ஒரு நூறு மைல் நடக்கணும்னு சொன்னால் நாங்கள் நடந்துட்டு வரோம், எது வேணாலும் செய்கிறோம், எங்களுக்கு தண்ணி கொடுங்க சார். நீங்கள் இது சும்மா பேச்சுக்கு மலையை பார்த்து பேசுங்க சொல்லாங்க சார், இது பிரச்சனையை பார்த்து போங்கன்னு சொல்லுங்க சார், சொல்லாதுங்க சார், நாங்கள் சொல்லவே மாட்டோம் சார்.
அதுக்கு என்ன ரொம்ப காசா செலவு, பணமா செலவு, பேசுங்க அப்படிலாம் எல்லாம் சொல்லாது. அதெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம். அது பேசுனா வராது. என்ன மொழி சொல்கிறான்? பேசலா வராது. அது இவளே சொல்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? பேசு, அது போகும், எதிர்த்து நில்லு, அது ஓடிடும் அப்படின்னு சொன்னா, எதிர்த்து நின்னா எப்படி பிரதர் ஓடும்? அதெல்லாம் ஓடாது பிரதர், அதுக்கு ரெண்டு கொம்பு இருக்கு பிரதர், பெரிய வால் இருக்கு பிரதர், அப்படி என்ன போட்டு பிடிச்சி அமைக்கிரும் பிரதர், நான் சொல்ல மாட்டேன் பிரதர், நீங்க வேணா சொல்லுங்க பிரதர் அப்படின்னு ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை வந்து செவி கொடுக்க மாட்டோம். வேற என்னதாவது சொல்லுங்க, நாங்க செய்கிறோம். எல்லாத்தையும் நீங்களே செய்யுங்க ஆண்டவரே, நீங்க பேசுங்க ஆண்டவரே, நீங்க விரட்டி விடுங்க ஆண்டவரே, நீங்க எழுப்பி விடுங்க ஆண்டவரே, நீங்க வந்து செய்யுங்க ஆண்டவரே.